ஊருக்கு வர வழியில கல்பனா ஸ்வீட்ஸ்ல இருந்து ஸ்வீட்டு பலகாரம் எல்லாம் வாங்கின்னு வருவான். என்ன அதனால நீ அவன் அதெல்லாம் வாங்கினப்பமா விஷயத்த சொல்லு. நீ முதலே விஷயத்த சொல்லிட்டீன்னா அப்படியே பரபரப்புல வந்துருவான். புரிஞ்சுதா?
சரி.
ஏன்னா சைட் டிஷ் இல்லாம இருக்கிறேன்டா ஐயா, என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கடா.
சரி, தும்முனுங்க ஐயா, மறக்க மாட்டேங்க, மறக்க மாட்டேன்.
வேகமா வாடா. அப்பா சைட் டிஷ் வருது, இனிமேல் பிரச்சனை இல்லை. போடு போடு, பாய் தாயத்தை போடு.
சரி, குடும்பமா இது?
காளி காளி காளி
காளி
இதெல்லாம் வந்து நம்ம மாட்டிட்டு அவஸ்தைப்படுறோம்.
தக் தக்காளி நில்லு காளி.
காளி,
என்னையா
இப்பதான் நான் கஷ்டப்பட்டு என் லவ்வுக்கு ரூட்டு போட்டுன்னு இருக்கேன். அதுல உன் குதிரை வண்டியை குறுக்க விட்டு கெடுத்துறாத, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு காளி. அதுக்கு ஏன்டா கடை ஆடு மாதிரி கத்துற? இப்போ எங்க பெரியப்பாவை கூப்பிட போறல்ல, அந்த ஆள் ஆறு மணி வரையும் ஊரை நல்லா சுத்தி காமிச்சிட்டு சாயங்காலம் விளக்கு வச்சோன்னு கூட்டிட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் பணத்தை நாளைக்கு தான் எடுப்பாங்க. அதுக்குள்ள என் லவ் செட் ஆயிடும். இதை மட்டும் நீ எனக்கு பண்ண குதிரை சாணி அள்ளுறவன் கைக்கு கிளவுஸ் வாங்கி தரேன்.
வேணாம்.
அப்போ வெறும் கையிலே அல்லு.
யோ, உனக்கு உங்க அப்பாவுக்கும் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? அந்த வண்டியை யாரு வாங்கி கொடுத்தாங்க உங்களுக்கு தெரியுமா?
நம்ம பயில்வான் பொண்டாட்டி தானே?
இவங்க தாத்தா. அந்த குதிரை யாரு வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியுமா?
மிலிட்டரிக்கார பொண்டாட்டி தானே?
இவங்க சித்தப்பா. அந்த குதிரைக்கு யார் பேர் வச்சாங்கன்னு தெரியுமா?
ரேஷன் கடைக்காரன் பொண்டாட்டி தானே?
இவங்க பெரியப்பாயா. அப்பேற்பட்ட குடும்பத்துக்கு என்ன துரோகம் பண்ண சொல்றீங்களே?
டேய், ஊர்ல இருக்கிற மொத்த புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு எங்க எதிர்க்க பத்தினி வேஷம் போடுறியா நீ?
சொல்லு. சத்தம் போட்டு பேசாத, குதிரை கேட்டுற போது.
குதிரைட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன். இந்த பார், மரியாதை ஹெல்ப் பண்ணு. நீ ஊரை சுத்தி இங்க பார், நான் சொல்.
தள்ளுப்பா, தங்கச்சி கூப்பிடு.
இன்னுமா பெரியப்பா கூட போல நீங்க?
அது வண்டிக்கு டீசல் காசு வாங்கி போறமா. நீதாம்மா ஜெயிப்ப, நீதான் ஜெயிப்ப. குடியா காசை. கூட்டிட்டு வந்து பாடி எடுத்துறேன்.
யோ காளி, ஏம்பா இந்த கன்றிலே வந்தா நன்றி உள்ளவன் போல.
கன்றி நன்றி. ஒருத்தனுக்கு கூட சிரிப்பு வராத அளவுக்கு ஒரு ரைமிங். துப்பிட்டு வாங்கடா.
ஏ பல்லழைக்கு துப்புங்கடா.
ஆ, நல்லா இருக்கேன்.
அங்கிள், ரொம்ப தூரத்துல இருந்து எங்க தாத்தா சாவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி அங்கிள்.
ஆ, அட என்னப்பா, நல்ல காரியத்துக்கு வர்றமோ இல்லையோ, சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு சாவுன்னா எவ்வளவு தூரமா இருந்தாலும் கண்டிப்பா வந்துருவோம்ப்பா.
ஆ அப்புறம் அங்கிள், ரொம்ப நேரம் பேண்ட் போட்டுன்னு இருக்கீங்க, தொடலாம் இருக்கும். நான் லுங்கி எடுத்துட்டு வர மாத்திக்கிறீங்களா?
அட நீ வேற, நான் கிளம்புற அவசரத்துல உள்ள ஒண்ணுமே போடாம வந்துட்டேன்ப்பா.
மெட்ராஸ்ல இருந்தா ஜெட்டி போடாம வந்திருக்க.
அட ஆமாம்பா.
ஐயோ கதிரு கதிரு அப்பா போயா.
சரி சரி, சாவுடுனாலே அழுதுன்னு பேசணுன்றதுல நார்மலா பேசு.
அப்புறம் கதிரே தலைவர் படம் என்ன ரிசல்ட்டு?
அடையா நீ வேற வெறுப்பேத்தின்னு அதான் கிழவ மாண்டே போட்டு எல்லாத்தையும் கெடுத்துட்டானே.
மூணு நாளா ஊர்ல இல்லப்பா. அட வீட்டுக்குள்ள போய் ஷூவை கழட்டிக்கிட்டு இருக்கிறேன், அங்கிருந்த பூனை ஓடி போச்சே. அந்த பூனை மேல என்னம்மா நாத்தம் தெரியுமா?
யோ சி, அந்த ஷூ முதல்ல போடியா. எங்க தாத்தா பாட்டி தான் நாத்தடிக்குதுன்னு சீக்கிரம் பொண்ணை எடுத்துட்டு போறாங்க. போடியா.
ஏப்பா ஷூவை போட்டா மாலையை போய் போட முடியும்?
நீ ஷூ போடாம போனா உள்ள மூணு பேர் மண்டே போட்டுருவாங்க. மாலை ஏதோ அவன் போடுவான். ஹேய், எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு போ, போய் மாலையை போடு.
அப்புறம் கதிரே ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட ஒரு
தொடாம பேசு, விரல நாத்தடிக்குது.
இனிமேதான் நீ ஜாக்கிரதையா இருக்கணும். ஊர்ல ஒரு இங்கிலீஷ் திருடன் இருக்கான். அவனுக்கு துக்கம் வீடுனாலே ஒரே சந்தோஷம். துக்கம் வீடு தானே, யாரும் கவனிக்க மாட்டாங்கன்னு பொம்பளைங்க கழுத்துல இருக்கிற நகை நட்டு வீட்டுல இருக்கிற பண்டம் பாத்திரம் எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு போயிடுவான். அது மட்டும் இல்லப்பா, குழந்தைங்க போட்டுக்கிற ஜட்டிய கூட விட மாட்டான். ரொம்ப ரொம்ப கேவலமானவன். அவனுக்கு கன்னத்துல ஒரு மரு இருக்கும், தலையில தொப்பி போட்டிருப்பான், கையில தாயத்து கட்டியிருப்பான், வரி வரி கலர்ல பனியம் போட்டு லுங்கியெல்லாம் கட்டியிருப்பான். இங்கிலீஷ்லாம் ஜோரா பேசுவாயா. அத பார்த்து நீ ஏமாந்துறாத.
Excuse me, please take a cup of coffee.
அவன் அட வேணாம்பா, நீ எடுத்துட்டு போ, கண்ணு சரியில்லை.
Okay sir, welcome.
No thanks.
அப்புறம் கதிரு, நான் போயிட்டு சாயந்தரம் வீட்டுல நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வர்றேன்.
Sir, please.
அவனை பார்த்தா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடு.
ஆ சரி சரி, போ போ போ.
பத்துமா? ஆ.
இதுக்கெல்லாம் எப்போவோ ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்ப வேண்டியது இன்னும் உட்கார வச்சு தேய்ச்சின்னு இருக்காங்க.
அங்கிள் அங்கிள் என் சட்டையை தாங்க, பொண்ணுங்கெல்லாம் பாக்குறாங்க, எனக்கு அசிங்கமா இருக்கு.
Hey, shut up your mouth. Go to your father.
போய் எங்க அப்பா கிட்ட சொல்றேன்.
Nonsense child. அப்பா மவனே.
ஹலோ மிஸ்டர் இங்கிலீஷ் திருடன், எங்க வீட்லயே வா.
கண்டுபிடிச்சிட்டானே. Hey, is my child habit.
ஆ தோ வர வர.
Hey mister, என்னோட சர்வீஸ் பிடிக்கலன்னா சொல்லுங்க. I leave this house.
ஆ கோச்சிக்காதீங்க ஃபாரின் திருடா, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா?
Yeah, tell me.
அது நிக்குதுல்ல அந்த பொண்ணு?
அந்த கேர்ள் செயின் இருக்கணுமா?
இல்ல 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 இல்ல.
கமல், மோதிரம், வளையல், கொலுசு வேணா அவ மனசு வேணா திருட்டுமா பாஸ்?
பெரிய காதல் மன கமலஹாசன் மனசை திருடுறானா. அந்த பொண்ணு கையில வச்சு எழுதிட்டு நோட்டு, அந்த நோட்டை மட்டும் எடுத்து கொடு.
ஓ, ரொம்ப சின்ன வேலை பாஸ்.
இதை முடிச்சு கொடு. தாத்தா பாடி கழுவுற வேலை, பாடை கட்டுற பெரிய வேலை தரேன்.
ஏய் கதிரே, என் ஒரு கம்பல காணோம் பாத்தியாடா?
இதே பெரிய வேலை தான் பாஸ். பித்தளை பாஸ், தங்கம் எல்லாம் திருட மாட்டேன். தங்கம் வீட்டுல தங்காது, சேட்டு கடைக்கு போயிரும் பாஸ்.
சரி நோட்டு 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 பத்திரம்.
என்ன?
ஏமா என்னமா இது?
அச்சச்சோ, சாரி சாரி அங்கிள்,
பாத்தியா? மறுபடியும் மறுபடியும்
சாரி சாரி அங்கிள், பேனா எழுதல அதான்.
அதுக்காக கோலம் போட ஏன் மூஞ்சி தான் கிடைச்சதா? போமா அப்படி.
சாரி சொல்லிட்டல.
டேய், அவளா வந்து என்கிட்ட பேசுற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருந்தா கொடுங்கடா.
ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுப்பா, சூப்பரா யோசிச்சு நல்ல ஐடியாவா சொல்றேன்.
அதுக்குள்ள என் தங்கச்சி நமக்கு பாவாடை தாவணி கொடுத்துருவா.
என்ன பிளான் பண்ணலாம்?
எக்ஸ்கியூஸ் மீ கதிர்.
இன்னும் ஒரு முறை கூப்பிடுங்க.
கதிர்
ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் ஒரே ஒரு தடவை.
கதிர், ஏன் என்னாச்சு?
இல்ல, இது வரைக்கும் என் பேரை எத்தனையோ தருதலைங்க கூப்பிட்டு இருக்கு, ஆனா இவ்வளவு தரமா என் பேர் இது வரைக்கும் யாரும் கூப்பிட்டதே இல்லைங்க. ஆமா, என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ம், நல்லா தெரியுமே. இங்க வந்ததுல இருந்தே உங்க எல்லாருமே கதிர் கதிர்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
நான் கூட சொன்னேன்பா,
நீங்களும் இங்க இருக்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்றீங்க. கூடவே அப்பப்போ என்னையும் பார்த்துட்டு இருந்தீங்க.
ஐயோ, நான் உங்களை தப்பா எதுவும் பார்க்கல, சும்மா
சே நான் தப்பா எதுவும் சொல்லல, ஜஸ்ட் பாத்தீங்கன்னு தானே சொன்னேன். ஆ, நான் கேட்க வந்த விஷயத்த மறந்துட்டேன். கதிர், பேனா கிடைக்குமா?
பேனா பேனா
நம்ம வாழ்க்கை தான் பல்பத்தோட முடிஞ்சு போச்சே.
இல்லையா?
ஆ இருக்கு, பேனா உள்ள இருக்கு. கவிதை போட்டியில எனக்கு பரிசா கிடைச்ச பேனா.
ஓ, ம் ஆ, என்ன மாதிரி கவிதை எல்லாம் எழுதுவாரு?
இருங்க, இதை எடுத்துட்டு வரேன்.
கவிதை என்ன கவிதை, கதிர் போஸ்டர் ஓட்ட பசைய கொழுப்புவான் பாரு, அதுவே ஒரு பெரிய கலைங்க. நீங்க போஸ்டர் ஒட்டிருக்க மாட்டீங்களா?
பேனா இல்லன்ட்டு வருவான் பாரு.
ஒழிச்சு வச்சிட்டியா?
பிரபு, நான் வேணா என் மயில் கொடுக்கட்டுமா?
மயிலும் வேண்டாம், ஒரு மையம் இல்லாம எப்படிங்கிற.
இவன் இல்லாம மேல எமலோகமே அல்லோட் பண்ணிட்டு என்ன பண்றானுங்க இவனுங்க? ஏய், உங்களை எங்க எல்லாம் தேடுறது?
ஏட்டா கத்துற? யாரு இவன் விசித்திரமா இருக்கிறான்?
இவன் தான் விசித்திர குப்தா.
வந்தமா வேலையை முடிச்சோமா ஆளை தூக்கணுமா இல்லாம அவங்க கூட சேர்ந்து விளையாண்டு நிக்கிறீங்க. மேல அந்த இடத்தை பார்த்துருந்தாங்கிற.
ஆமா, நீ என்னத்துக்கு இந்த கோலத்துல வந்திருக்கிற?
மேல ஒரு போலீஸ்காரன எண்ணெயில போட்டு வந்திருந்தானுங்க. அவன் ட்ரெஸ்ல என்ன பட்டுருமேன்னு கைட்டி வச்சிருந்தான். நைசா மாட்டுன்னு வந்துட்டேன்.
சட்டையை மட்டும் போட்டுன்னு வந்திருந்தாவே உனக்கு சரியா இருந்திருக்குமே.
பாத்தியா என்னையே கலாய்க்கிற?
ரைட்ட சொன்னேன்டா.
கிட்ட வாயேன்.
கூப்பிடுறேன், நீ தள்ளியா.
நம்ம கணக்குப்படி இங்க இன்னொரு ஆளை தூக்கணும்.
ஆ, இதோ எடுத்துட்டு வந்துட்டேன், இந்தாங்க.
Thanks. அங்க போறீ. நீங்க கவிதை.